வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. வருவதையே முன்கூட்டி சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலை தாங்க சிவன்மலை. இந்த சிவன்மலை பார்த்தீங்கன்னா அமைந்திருக்க கோவிலும் அதில் சுற்றி இருக்கக்கூடிய பக்தருடைய கனவுல முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா குறிப்பால பொருளை உணர்த்துவார். அந்த பொருளும் பார்த்தீங்கன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைப்பாங்க. அந்த பொருளால் பல விதமான மாற்றங்களும் சுப நிகழ்வுகளும் நடந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது வைத்துள்ள பொருளால் ஆண்டவன் உத்தரவு பெட்டியினுடைய வாக்கின்படி இனி வருகின்ற காலங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமையப்போகுது, உங்களுக்கான சாதகமான பலன்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மாதத்தை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு நாம் தெரிஞ்சுக்கலாங்க. நவகிரகங்களில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கால இடைவேளை தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுது. இந்த இடப்பெயர்ச்சி தான் சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா சுப பலன்களையும் சில ராசிகளுக்கு அசுப பலனையும் ஏற்படுத்துங்க. அந்த வகையில் இந்த மாதத்தை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு நாம் தெரிஞ்சுக்கலாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. ராசிநாதன் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு அமர்ந்திருக்காரு. இதுவரை உங்களுக்கான பாக்கியங்கள் அனைத்துமே கைக்கு கிடைக்காம இருந்திருந்தாலும் இனி கிடைத்திடுங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் பலிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. தொழில் ஸ்தானம் விழிப்பதில் அக்கவுண்ட் ஆடிட்டிங் போன்ற விஷயங்களை செய்வீங்க. தொழில்னு செலவு ஏற்பட்டது, என்ன தவறு செய்தோன்னு ஏன் செலவு செய்தோன்னு சிந்திக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். வீட்டை தூய்மைப்படுத்துவீங்க. வேண்டாதவற்றையெல்லாம் தூக்கி போட்டுடுவீங்க. வேண்டியதை மட்டும் இனி வைத்துக்கொள்வீங்க. நீங்கள் விரும்பியதெல்லாம் நினைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. குரு 8ல் இருந்தாலுமே 2ஆம் வீட்டிற்கு பார்வை கொடுக்கிறாரு. இது அற்புதமான கிரக நிலையாக அமைய போகுது. மறைவு ஸ்தானத்தில் கிரகங்கள் இருந்தால் வெற்றிங்க, ராஜயோகம் கிடைக்க போகுது. அதனால் உங்களுக்கு குருவால் நல்ல ஏற்றமும் வளர்ச்சியும் உண்டாக போகுது. குடும்பத்தில் காசு பணம் வந்து சேரப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையை குறித்து சிந்திக்க தொடங்குவீங்க. சுக்கிரன் நேரடியாக விருச்சிக ராசியை பார்ப்பதால் உங்களை அழகுபடுத்தி கொள்ள போறீங்க. உங்களுடைய விஷயங்களை சிறிது கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது.
20 முதல் 40 வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு சனியினுடைய 5ஆம் இடத்துல அமர்வதால மன சஞ்சலம் ஏற்படுங்க. ஏதாவது ஒன்று மனதில் போட்டு குழப்பிக்கொண்டே தான் இருப்பீங்க. சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. மாலை வேளையில நிலா வெளிச்சத்துல தினந்தோறும் நடைபயிற்சி மேற்கொள்வது நல்ல பலன்களை தேடித்தரும். பண வரவு அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. வீடு, மனை, வாகனம், வண்டி வாகன போவதற்கான முயற்சி மேற்கொள்வீங்க. அதில் வெற்றியும் காண போறீங்க. இல்லத்தரசிகளுக்கு அற்புதமான காலகட்டமாகவே இருக்க போகுது. உங்கள் மீதான தன்னம்பிக்கை அதிகரித்திடுங்க. வீடு சார்ந்த உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும். சிவப்பு, பிங்க் நிறங்களை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது. ராசியை பொறுத்தவரை விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை. கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா களத்திர ஸ்தானத்துல சுக்கிரன், அஷ்டம ஸ்தானத்துல சூரியன், குரு பாக்கியஸ்தானத்துல புதன்க, தொழில் ஸ்தானத்துல செவ்வாய், கேது சுகஸ்தானத்துல சனின்னு ராகுன்னு கிரகங்கள் வலம் வரப்போகுது. 2/7/25 அன்று சுகஸ்தானத்துல சனி வக்கரம் பெற ஆரம்பிக்குது. 3/7/25 பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல புதன் வக்கரம் பெற ஆரம்பிக்குது. 17/7/25 என்று பார்த்தீங்கன்னா அஷ்டம ஸ்தானத்துல இருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. 17/7/25 அன்று பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் பாக்கியஸ்தானத்துல இருந்து அஷ்டம ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. 26/7/25 என்று பார்த்தீங்கன்னா கலத்தர ஸ்தானத்துல இருந்து சுக்கிர அஷ்டம ஸ்தானத்துல மாறுகிறாரு. 29/7/25 என்று பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல இருந்து செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் செவ்வாய் ராசியை பார்க்கிறாரு. மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. மதிப்பு மரியாதை கூடி செல்வாக்கு அதிகரிக்க போகுது. முயற்சிகளால் சிறு சிறு தடைகள் வரலாம். உங்களை பற்றி உங்க குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரித்து நடத்தி கொள்வாங்க. தடைகளை முறியடித்து காரிய வெற்றி காண போகிறீங்க. குடும்பத்தை மகிழ்ச்சியான ஆனந்தமும் பெருகிடுங்க. ஏதேனும் ஒரு காரணத்தால குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க ஒன்று சேர போறீங்க. கணவன் மனைவி இடையே அன்பும் பாசமும் பெருக போகுது. உத்தியோகத்துல பார்ப்பவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுங்க. கோரிக்கைகள் ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவீங்க. உடன் பணி செய்வோர் மேலதிகாரி ஆகியோருடன் மிகுந்த நல்ல பெயரை பெறுவீங்க. தொழில் செய்வோருக்கு கடந்த காலத்தை விட வளர்ச்சி விகிதம் அதிகரிக்க போகுது. லாபம் கூடுதலாக பெறுவீங்க. புதிய தொழிலாள அனுகூலம் ஏற்படுது. எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவு நீங்கிடும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்களை பொருளாதார லாபம் கிடைத்திடுங்க. எதிர்பார்த்திருந்த வெற்றி வாய்ப்பை கிட்டி வரப்போகுது. பாராட்டுகளும் கிடைக்க போகுதுங்க. அரசியல்வாதிகள்னு சமூக நல சிறப்பை விட மிகுந்த முயற்சிகள் செய்வீங்க. வழக்கு விவகாரங்களை சம்பந்தமாக அமையும். கைவிட்டு போன சொத்துக்களை மீண்டும் வந்து சேரப்போகுது. பெண்களுக்கு சிறப்பான பலன்களை கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு அனுகூலமான போக்கை காணப்படும். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்க போகுதுங்க. இந்த மாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம் பணவரத்து அதிகரிக்குங்க. உங்கள் செயல்களுக்கு தடைகள் ஏற்படுத்தியவங்க தாமாகவே விலகி செல்வாங்க. தொழில் வியாபாரம் போட்டிகள் நீங்கி நன்கு நடக்க போகுது. உங்களது வியாபாரத்தில் பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்க போகுதுங்க. முக்கிய பொறுப்புகளில் இருப்பவங்களுக்கு ஆதரவு கிடைத்திடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சதுரியமான பேச்சால மேல் அதிகாரிகளுடைய கட்டளைகளை நீங்கள் நிறைவேற்றி பாராட்டு பெறுவீங்க. அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பிள்ளைகளுடைய நலனுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர் வருகை இருக்க போகுது. தடைப்பட்டு வந்த திருமண காரியங்களை சாதகமாக முடிப்பீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்த்திடுங்க. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் சாதுரியமான பேச்சால ஆதாயம் உங்களுக்கு ஏற்படும். பணவரத்து கைகூடும். காரிய தடைகள் நீங்கிடுங்க. செல்வம் சேர்ந்துடும். செல்வாக்கு உயர்ந்துடும். வாழ்க்கையில தரம் உயர எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடிடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று முருகனை 9 முறை வலம் வந்து வருவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். வருகின்ற ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாகவே இருக்குது. குருவின் எட்டின் சஞ்சரிப்பதால செயல்களை தடுமாற்றம் ஏற்படலாங்க. பின்விளைவு பற்றி யோசிக்காம செயல்பட்டு நெருக்கடிக்கு ஆளாக நேரிடும். குருவினுடைய பார்வைகளாக பார்த்தீங்கன்னா 12, 2, 4 இடங்களுக்கு உண்டாவதால விரைய செலவு கட்டுப்படுங்க. வீண் அலைச்சல் குறைந்திடுங்க. நிம்மதியான தூக்கம் வரப்போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகிடும். பணவரவு சீராக போகுதுங்க. நாளில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை உண்டாவதால இதுவரை இருந்த போராட்டங்களுக்கு முடிவு வரப்போகுது. ராசிநாதன் செவ்வாயில ஜூலை 30 முதல் லாபஸ்தானத்துல சஞ்சரிப்பதால எதிர்பார்த்த பணம் வரவு வந்து சேரும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. தொழில் மீது அக்கறை அதிகரிக்க போகுது. தடைப்பட்ட வேலைகள் நடைபெற ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்த இடமே தெரியாம போகிடும். சிலருக்கு சொத்து சேர்ந்துடுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக முடியும். பணியில இருந்த நெருக்கடி விலகிடும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். வேலையில உயர்வு கிடைத்திடுங்க. கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தத்தை கையெழுத்திடுவீங்க. விவசாயிகளுக்கு நன்மையான மாதமாக இருக்க போகுது. இந்த மாதத்திலே நீங்கள் குலதெய்வத்தை வழிபடுவது பகை விலக ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி தரும். இந்த மாதத்தில் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு யோகமான மாதமாக இருக்குது. அதிர்ஷ்டமான சனியாக சஞ்சரிப்பது. உங்கள் நட்சத்திரத்தில் வக்கரம் அடைந்திருப்பதால் நெருக்கடி விலகிடும். மனதில் நிம்மதி கிடைத்திடுங்க. கடந்த மாதம் வரை இருந்த போராட்ட நிலை மாறிடும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைத்திருங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் ஒரு நன்மையான மாதம் தாங்க. கடந்த மாதத்தில் இருந்த நெருக்கடி விலகி உங்கள் புத்தி சாதுரியத்தால் திறமையை வெளிப்படுத்துவீங்க. உடல் பாதிப்பு நீங்கிடுங்க. தொழில் மீதான அக்கறை அதிகரிக்க போகுது. ஜூலை 25 முதல் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரிகளுக்கோ கலைஞர்களுக்குமே எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்க போகுது.
சிலர் புதிய இடம் வாங்குவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுது. குடும்பத்தில் நிம்மதி ஏற்பட போகுது. ஜூலை 26 வரை எதிர்த்தாரால் கவனம் சிதறும். அதன் பிறகு நன்மை அதிகரிக்க போகுது. பொன் பொருள் சேர்க்கை இருக்க போகுது. குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்ப நிலை விலக போகுதுங்க. ஜூலை 30 முதல் தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. புதிய முயற்சி வெற்றி பெறுவீங்க. நண்பர்களுடைய ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். அரசு வழியில ஏற்பட்ட நெருக்கடி விலகிடும். வெளிநாட்டு தொடர்பான ஆதாயம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.